Friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். டாலர் செயின் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம்ல, அதுக்கு வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Nandini Nandini four one one zero இவங்க தான் இந்த வீடியோக்கான வின்னர். என்ன என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வின்னருக்கு ப்ரைஸ் போட்டு விட்றேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின் மாடல். இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். இதில் வந்து இப்போ வந்து யூனிக்கான டாலர் தான் நிறைய வந்திருக்கு. செயின் பார்த்தீங்கன்னா வந்து சுந்தரி மாடல் செயின், ஹார்டின் செயின். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். டாலர் வந்து ஒன் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த இது ஒரு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு டாலர் மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு டாலர் மாடல். இது ஒரு டாலர் மாடல். அப்படி பார்க்க கோல்டு மாதிரி இருக்கும். இது ஒரு மாடல். இதில் நீங்கள் எந்த டாலர் வேணாலும் வாங்கிக்கலாம். செயினுமே வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்ச டாலர். இது வந்து நல்ல லாங்கான லென்த்தான chain, thirty two inch heartin model chain. இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து twenty four inch size chain. அதில் வந்து லோட்டஸ் மாடல் டாலர் வந்திருக்கு. இது வந்து சுந்தரி செயின்லேயே கட்டிங் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரெட்டவடை முகப்பு செயின். இதுவுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. இதில் வந்து ஹார்டின் செயின் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே போட்டதெல்லாம் வந்து ரிங் டைப் மாடல், அப்புறம் வந்து சுந்தரி மாடல் போட்டிருந்தேன்.
இதுவுமே twenty four inch size chain. நீங்கள் தேர்ட்டி டூ தேர்ட்டி வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் முகப்புமே மாறும். வேறு முகப்பு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி செயினுமே நீங்கள் செலக்ட் பண்ணி சொல்லலாம் எந்த செயின் வேணும்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஸ்டோன் டாலர். இது வந்து சுந்தரி மாடல் செயின். இது எல்லாமே வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வாங்கினவங்களும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.